அதே மாதிரி தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் நீலகிரி மாவட்டம் இது போன்ற அதுவும் நீலகிரி மாவட்டம் எல்லா இடத்துலையும் இல்லை கோத்தகிரி பட்டம் பஞ்சிருக்கு தேனி தென்காசி ராமநாதபுரம் இங்கேதான் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு அங்கெல்லாம் வந்து எந்த விதமான அபாயமோ எந்த விதமான ரிஸ்கோ இது வரைக்கும் இல்லை போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை இருபத்தி இன்னும் இருபத்தி ரெண்டாவது இப்போ இப்போ அதிகமாக மழை பெய்யும் புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட எடுத்திருக்கிறோம் இதுவரைக்கும் கேம்ப்ல தங்குறதோ அவங்களை அப்புறப்படுத்துறதோ கடற்கரை கடலோராக இருக்கிறவங்க ஆற்றோராக இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துறவர்கள் இது வரைக்கும் இன்னும் இல்லை இது வரைக்கும் இல்லை இருந்தாலும் தயாராக இருக்க வேண்டியும் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயன்கள் பெருமளவு சேதம் அடைஞ்சிருக்கு எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு தவறான செய்தி அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை எடுத்துருக்கோம் கிடங்களை கொண்டு வைக்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னும் கொஞ்சம் இருக்கு அதையும் அதையும் பண்ணிடுவோம் அந்த ரெண்டு மூணு அதையும் பண்ணிடுவோம் இதுக்கு வந்து இப்போ இல்ல ஏறக்குறைய ரெண்டு மூன்று மாதமாக காலமாக ரெண்டு மூன்று மாத காலமாகவே இதற்கான முன்னெச்சரிக்கை எடுத்துருக்கிறோம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் எந்த விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக